ஹாய் ஹலோ நண்பா, நல்லா இருக்கீங்களா? நலமாக இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புறேங்க. நேற்றோட சூழ்நிலை ஊட்டியில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. காற்று அந்த அளவுக்கு இல்லைங்க. ஆமாம், நண்பர் ஒருவர் வெளியே அழைச்சிட்டு போயிருந்தார். போயிட்டு வரும்போது தான் லைட்டாக வீடியோ எடுத்தேன். ரொம்ப நாளாக எடுக்க முடியல, ஏன்னா சூழ்நிலைங்க அந்த மாதிரி. நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? நண்பா, நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இப்போ தான் ஒவ்வொரு பேராக லைக் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்கள் ஆதரவு கண்டிப்பாக எனக்கு வேணும். ஊட்டியை பொறுத்த வரைக்கும் மிஸ்ட்டு ஜாஸ்தி, மழை லைட்டாக தான் பெஞ்சிச்சு. ஆனால் நைட்லாம் சரியான மழை. ஆமாம், அதே போல் இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயங்கர மிஸ்ட்டு. நேற்று சாயந்தரம் 6 மணிலேருந்து மிஸ்ட்டு ஆரம்பிச்சிருச்சுங்க. மிஸ்ட்டுனாக்கா அந்த ஒரு புகை மூட்டமாக இருக்கும்ல, பனி வெயிட்டால் தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி ஒரு பனி மூட்டமாக இருந்துச்சு. இப்போ நேற்று நைட்லேருந்து ஆஃப் அன் ஹவருக்கு 1 ஹவர் வந்துட்டு வந்துட்டு போயிடுது. மிஸ்ட்டு வந்துட்டு வரோம், அப்புறம் மூடும், அப்புறம் திரும்பி போயிடும். இப்படி கிளியர் ஆகும். இப்படி இருக்க மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ லைட்டாக மழை பெஞ்சிட்டு தாங்க இருக்குது, லைட்டாக தூறிட்டு தான் இருக்குது. உதகையை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லைங்க, ரொம்ப டைட்டான மழைகள் இல்லை, லைட்டாக தான் மழை பெஞ்சிட்ருக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை தட்டிவிட்டுருங்க. டிங் டிங் டிங்.
எப்பட்றா எப்பட்றா இது?